அதான் முக்கியம்.
ஆமாம். வணக்கம். இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் நந்தவனம். இது கீழவல்லநாடு பஞ்சாயத்து தானே?
ஆமாம்
கீழவல்லநாடு பஞ்சாயத்து, தெய்வச்சல் புறத்துக்கும் வல்லநாட்டுக்கு இடையில் உள்ள ஒரு பகுதி. இது அருமையாக ஃபார்ம் லேண்டு டெவலப் பண்ணிட்டாங்க. அறுபது சென்ட்டு ஒரு ஏக்கர் வரைக்கும் போட்டிருக்காங்களோ.
ஆமாம்.
இந்த ஏற்ற பிளாட்டில் போர் போட்டிருக்காங்க. பட் அது ரிசல்ட் என்னென்னு தெரியல. இது வந்து ஒரு அறுபது சென்ட் இடம். இவங்க இந்த ஃபார்ம் டெவலப் பண்ணதுலேருந்து நான் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், நிறைய பேருக்கு நல்லா தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
ம். போடுங்க.
பெரிய பெரிய ஆட்கள்லாம் இங்கே நிலம் வாங்கி வச்சுருக்காங்க.
ம்
டாக்டரு, போலீஸு, எல்லாமே இன்ஜினியர்ஸு.
ம் ம். அது பாபு தான் சொன்னார்.
சில சில இடங்கள்ல தண்ணி இருக்காது.
ம்.
இங்கிட்டு நமக்கு இந்த சைடு மேற்க போக போக தண்ணி இருக்காது.
ஓ.
இங்கே மத்தியில் வந்து நல்ல தண்ணி இருக்குது.
ம்.
ஒரு நம்ம தூத்துக்குடி கவர்மெண்ட் டாக்டருக்கு பார்த்து கொடுத்தால நல்லா தண்ணி.
அதான் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வரும்னாரு பாபு.
இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, அது இந்த ஏரியாவுக்கே சப்ளை பண்ணும்.
ஆ, அது இதுவும் சொன்னார்.
ஆமாம், இந்த நந்தவனுக்கே சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணி அங்கே உருவாக்கி கொடுத்தான் அவருக்கு.
இந்த நந்தவனத்துக்கே சப்ளை பண்ண முடியும்னாரு. ஆ
அதே மாதிரி டாமின் ஜியாலஜிஸ்ட், டாமின் தமிழ்நாடு மினரல்ஸ் லிமிடெடு, அவருக்கும் பார்த்து கொடுத்தேன்.
ஆ, டாமின் டாமினா.
அவருக்கும் நல்ல தண்ணி.
ம்.
ஆனால் இங்கே பார்த்து கொடுத்ததுலேயே அந்த அரசு டாக்டருக்கு தான் சரியான தண்ணி.
அதிகம்
என்டையர் இந்த நந்தவன ஏரியா ஃபுல்லாக ஒரு பத்து ஏக்கர் இடத்துக்கும் அது போல் சப்ளை பண்ணும்.
சப்ளை பண்ண முடியும்னு சொன்னார். அவர் சொன்னார், எனக்கு நம்ப முடியல, இந்த நீங்களும் சொல்கிறீங்களே.
ஆமாம், இது இப்போ நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு ஸ்கே ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸ்கேன் ஆயிருக்கு.
நமக்கு நாற்பது மீட்ரு லென்த்துக்கு ச ரிப்போர்ட் கிடைக்கும்.
ஆ,
நூற்றி முப்பது மீட்ரு ஆழம் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வந்து வடக்கு முப்பது டிகிரி மேற்கு, அதான் பாறை அமைப்பு, அதான் நீரோட்ட அமைப்பு.
ம். ஓ, அப்படி இருக்கா?
இந்த வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி நீரோட்டம் இருக்கும்.
ஓ, சரி சரி சரி. நான் இப்படி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இல்லை, ஆமாம், இது கிழக்கு மேற்கில், கிழக்கு மேற்கு இந்த ஏரியாவில் கிடையாது.
இப்படி இருக்கு, இந்த கிராஸ் இருக்குன்னு. ஆமாம், கிடைக்காதுண்ணே.
வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி போகும்.
தென்கிழக்கு வரைக்கும் இருக்கும். ம்.
இது ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிடும்.
சரி சரி.
அதான் டிரான்ஸ்மிட்டர் கருவி, இது ரிசீவர் கருவி.
ஓ, சரி சரி.
இது இது ஒரு ஆப் மூலம் நான் கனெ கனெக்ட் ஆகிருக்கு.
ஓ, நீங்கள் ஆப் வச்சுருக்கீங்க. ஆ.
அதனால் நான் இந்த பக்கம் தான் நிற்க முடியும். இந்த இடத்துல வைங்க.
ம். முருகா.
ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சுது.
ரைட்டு சார்.
இந்த முப்பத்தி நாலரை மீட்டரில் ஒரு அடையாளம் கிடச்சிருக்கு. இப்போ இங்கே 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 இப்போ ரெண்டாவது ஸ்கேன் ஆரம்பிக்க போகிறோம். இது குறுக்கு வாக்கில் ரெண்டாவது ஸ்கேனு. இதுதான் பர்ஃபெக்டாக பெர்பெண்டிகுலராக வரும் அந்த நீரோட்டத்துக்கு. வடகிழக்கு தென்மேற்கு திசை நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இது நாற்பத்தி ஏழு மீட்டர் லென்த்து, நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் நல்ல இடம்னே சொல்லலாம், அது அமைஞ்சிருக்கு. ஆனால் இதை விட சிறப்பான இடமெல்லாம் இந்த ஏரியாவில் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். ஒரு பத்து ஏக்கருக்கு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரே போர் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு. இந்த நந்தவனம் ஏரியாவில் வந்து மத்தி கொஞ்சம் கிழக்க வந்து நிறைய தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். இங்கிட்டு வடக்கு வடமேற்கு திசை மட்டும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. அதுக்கு பேரலாக ஏறக்குறைய நம்ம ஒன்றாவது இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கு பேரலாக அதே சரம் இப்போ இந்த ஸ்கேனில் கண்டினியூ ஆகுதா இல்லையான்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த மூணாவது ஸ்கேன் பண்ணுறோம். இதோடு அந்த ஏரியாவுக்கு போதும், ஸ்கேன் போ இன்றைக்கி போதும். ரெண்டாவது ஸ்கேன் இந்த லென்த்தில் நாற்பத்தி ஏழு மீட்ரு பார்த்ததில் ஒரு எங்கேயுமே ஒரு பாயிண்ட் கூட அமையலை. ஒரு சுமாரான ஈரம் கூட கிடையாது. மேலே இருந்தே பாறை. நீங்கள் எங்கிட்ட எதுவும் குழி தோண்டினா ஒரு அஞ்சடி ஆறு அடிக்கிலே க கடின பாறை வந்துடும்.
கல் வந்துடும்.
இங்கிட்டு வர மரத்தை பார்த்தாலே தெரியுமே,
ஓ ஓ ஓ.
சரியாக வீரியம் இல்லாமல் வளரும்.
ம்.
அதுதான் நமக்கு தெரிஞ்ச போயிடும்.
அந்த மாதிரி இடத்துல என்ன மரம் சார் வைக்கணும்?
அது செடிகள் அந்த மாதிரி தான் வைக்கணும்.
இவனை இப்போ இதில் விடலை.
ஏன்னா ஆழமாக வேர் விடக்கூடிய மரங்கள்லாம் வைக்கக்கூடாது.
கொட்டையை தூக்கி
தேக்கு கீக்கெல்லாம் அதெல்லாம் சரி.
தேக்கு அது ம மலை மேலே வரக்கூடியது அதெல்லாம் வைக்கலாம்.
ஆ வந்துடலாம்ல. அதான் கேட்டேன் நான்.
அது வரும் வரும் வந்துடும்.
ஆ.
அது ம மலையில் வரக்கூடியது தானே.
ஆ.
இல்லை இல்லை போய் நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கோங்க. அதான் இப்போ கேட்டீங்களா?
அதாவது இங்கிட்டு கடின பாறை இருக்குங்கிறது க ஆமாம் தெரியுது.
கடின பிறகு தெரிஞ்சு போச்சு. ஆ.
அங்கிட்டும் கடின பாறை தான், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. அந்த ஒரு லைன் ஒரு சரம் கிடக்கு.
ம். ஓ சரி சரி சரி.
அது இதில் உறுதி ஆகணும்.
சரி சரி.
உறுதியானால் நூற்றுக்கு நூறு த தண்ணி கண்டிப்பாக வரும். வண்டி கூட்டி போட்டுற வேண்டியதான்.
ம். ரைட்டு.
ஆ காணடுங்க.
அது கான்ட்ராக்டுக்காரன் விற்றவன் பார்த்தாங்களா, அவன் தான் எனக்கு இவ்வளோ நேரம் வச்சுருந்தான்.
சரி. ஆ ஸோ ஏற்கனவே ஒரு போர் போட்டு மூடியிருக்காங்க.
மூடியிருக்கான்.
ம்
எனக்கு எதுவும் தெரியாது பார்த்துக்குங்க.
அது தெரியல, இப்போ பார்ப்போம். அது போர்வெல் போட்ட தடம் தெரியும்.
ஓ அப்படிங்களா?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடினா அப்படி மண்ணோட மண்ணாக போயிருக்கும்.
இல்லை அது ஒரு ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் இருக்கும்.
சரி பார்ப்போம். அதனுடைய இது எச்சம் இருக்கும், பாறை துகள் வெளியே கிடக்கும்.
ம் ம்.
இப்போ நான் கண்டுபிடிச்சிடும்.
ஆ.
அநேகமாக அந்த ஈசான மூலை கணக்கு பண்ணி தான் போட்டுப்பாங்க. பார்ப்போம்.
இங்கே தான் இங்கே கிடந்தது இந்த இடத்துல.
நம்ம சர்வேல ஈசான மூலை அந்த அந்த முக்கில் இல்லை, நமக்கு இங்கே தான் இருக்குது.
ஓ. ஆ
இப்போ இது வந்து கொஞ்சம் ஈசான மூலை அனுசரித்து வருதான்னு பார்ப்போம்.
ஆ வந்துருச்சு வந்து.
ரெண்டாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு.
ம் ம்.
ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளம் அங்கே ஒரு ஆள் போய் நில்லுங்க.
அண்ணா போய் நின்று பார்த்துக்கிட்டேன்.
கல் வெட்டி எடுத்துருங்க.
ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இது. முதல் ஸ்கேன் அடையாளம் அந்த தம்பி நிற்கிற இடம் கரெக்டாக வடக்கு முப்பது டிகிரிங்கிற கோணத்தில் தான் இது கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
ம். இதுவும்
ஸ்கேன் ரிப்போர்ட் படி கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
ம்.
இந்த ஏரியாவினுடைய நிலத்தடி நீரோட்ட டைரக்ஷனும் வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணம் தான்.
இதுதான்.
ஸோ பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இது ரெண்டுலேயுமே தண்ணி வரும். இது எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அனாலிஸ் பண்ணி சொல்லிடுறேன் உங்களுக்கு.
Okay okay.
Already இதில் ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அநேகமாக இங்கே தான் எங்கேயாவது போட்டிருக்கணும். ஒன் இயருக்குள்ள முன்னாடி போட்டாங்களாம், இதுக்கு முந்தி வச்சுருந்தவங்க. இங்கே தான் எங்கேயாவது போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கணும். அதுக்கு பிறகு தான் இந்த விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு வந்திருக்காங்க. இப்போ எதிர்த்த பிளாட்டில் உள்ள போரில் தண்ணி இல்லை அப்படின்னு ஐநூறு அடி போட்டு தண்ணி வரல. அந்த அந்த எதிர்த்த பிளாட்டு அதில் ஐநூறு அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. அந்த போர் ஐநூறு அடி ஆழம் போட்டும் தண்ணி இல்லை. அது வந்து இந்த ஈசான மூலை சரத்தில், இங்கே உள்ள ஈசான மூலை சரத்தில் வருது. இங்கே நாம் நமக்கு எதுவுமே பாயிண்ட் அமையலை. பர்ஃபெக்ட் ஈசான மூலையில் இதுதான் எங்கேயாவது போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கணும். இவங்களுக்கும் ஒன்றும் அடையாளம் தெரியல. ஸோ இந்த இப்போ பயன்படுத்திக்கிற டெக்னாலஜி எவ்வளோ அருமையான டெக்னாலஜிங்கிறது மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது. முதல் ஸ்கேனில் வந்த அடையாளம் அதற்கு நேராக வடக்கு மேற்கு தென்கிழக்கு மூலையில் ரெண்டாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு பாயிண்ட்லேயும் தண்ணி வரும். எது பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிச்சி சொ சொல்ல வேண்டியதான் இனிமேல் என்னுடைய வேலை. அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் கம்ப்ளீட்டாக பாறை, அங்கே ஒன்றுமே இல்லை. ஸோ இவங்களுக்கு தென்மேற்கு மூலை வடமேற்கு மூலையில் தண்ணி இல்லை. இங்கே அக்னி மூலையிலையும் இந்த இந்த சரம் வந்து அப்படியே இந்த அக்னி மூலையை கடந்து போகுது. அவங்க அக்னி மூலையில் போட விரும்புறதுனால இங்கேயே நிப்பாட்டியாச்சு. மூணு ஸ்கேனோட அவங்க மூணு ஸ்கேன்லேயும் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிட்டு அவங்களுக்கு. இப்போ எதிர்த்த பிளாட்டில் போட்டு தண்ணி இல்லாத போரி தான் ஐநூறு அடி போட்டிருக்காங்க. இவங்க போர்வெல், இந்த போர்வெல் சரம் வந்து இவங்க இடத்தினுடைய அந்த ஈசான மூலை வழியாக கிராஸ் ஆகும். நம்ம ரிப்போர்ட் படி இந்த ஏரியாவில் தண்ணி கிடையாது. நமக்கு தண்ணி வந்த இடம் இங்கே இருக்குது. முதல் ஸ்கேனும் மூணாவது ஸ்கேனும் தேர்வு. முதல் ஸ்கேன் மூணாவது ஸ்கேன் பாயிண்ட் ரெண்டுமே ஒரே சரத்தில் வருது. வடக்கு முப்பது டிகிரி மே மேற்குங்கிற கோணத்தில். முதல் தேர்வு ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம், ரெண்டாவது சாய்ஸு மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். ரெண்டுலேயுமே தண்ணீர் நல்லா வரும்.